ஒரு சகோதரர் கேள்வி ஒன்றை கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்றா, குளிப்பு கடமையான நிலையில் தடுமல், இருமல் மற்றும் சளி போன்ற காரணங்களினால் வுழு செய்து கொண்டு தொழலாமா என்று கேட்டிருக்கிறார். அதாவது குளிப்பு கடமையான ஒரு நிலை ஏற்பட்டால் ஒரு நோய் காரணமாக சளி, தடுமல், இருமல் அல்லது அந்த குளித்து விட்டால் தனக்கு நோய் அதிகரித்து விடும் என்ற ஒரு ஆபத்தான ஒரு நிலை இருந்தால் அதற்கு பகரமாக வுழு செய்து கொண்டு தொழலாமா என்று கேட்கிறார். இந்த வுழு செய்து கொண்டு தொழலாம் என்பதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. குளிப்பு கடமை என்று சொன்னால் நாங்கள் குளித்து விட்டு தான் தொழ வேண்டும். உழு கடமையாகிற இடத்துல உழு செய்து விட்டு தான் நாங்கள் தொழ வேண்டும். அப்ப குளிப்பு கடமையான நிலைக்கு பரிகாரமாக மார்க்கம் உழுவை சொல்லி இருந்தால் தான் உழுவை செய்து கொள்ள வேண்டும். ஆனா அப்படி மார்க்கம் சொல்லி இருக்குதான்னு பார்த்தா, கடமையான குளிப்பில் இருப்பவர் குளிப்பதற்கு அசௌகரியமான ஒரு நிலையை அடைந்தால் அவர் குளிப்பதற்கு பதிலாக உழு செய்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கத்துல எங்கேயும் சொல்லப்படவில்லை. அதற்கு மாற்றமாக குளிப்பு கடமையான ஒருவர் குளிப்பதற்கு பதிலாக பரிகாரமாக மாற்று வழியாக தயமம் செய்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல 4வது அத்தியாயத்துல 43வது வசனத்துல சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலூன. நீங்கள் போதையாக இருக்கும் போது நீங்கள் சொல்வது உங்களுக்கு விளங்கும் வரைக்கும் நீங்கள் தொழுகைக்கு நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இது ஆரம்பத்துல போதையில யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு இருந்த ஆரம்ப நிலை. பிறகு இந்த சட்டம் மாறிடுச்சு. முற்றிலும் முழுதாக மது தடை செய்யப்பட்டதாக, போதை தடை செய்யப்பட்டதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கிவிட்டார். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், வலா ஜுனுபன் இல்லா காபிரி சபீலின் ஹத்தா தக்தசிலு. நீங்கள் குளிப்பு கடமையான நிலையில் இருந்தால் குளித்து கொள்ளும் வரைக்கும் தொழுகைக்கு நீங்கள் நெருங்க கூடாது. ஆனால் நீங்கள் வளமையாக உங்களுடைய பாதையை பள்ளிவாசலூடாக கடந்து செல்லக்கூடிய நிலையில் இருந்தாலே தவிர என்று அல்லாஹ் சொல்கிறான். வ இன் குன்தும் மர்லா அவ் அலா சஃபரின், நீங்கள் நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால், அவ் ஜா அஹதும் மின்கும் மினல் காயிதி, உங்கள யாராவது ஒருவர் கழிவறைக்கு சென்று வெளியே வந்தால், அவுலா மஸ்துமுன் நிசா, நீங்கள் உடலுறவின் மூலம் பெண்களை தீண்டினால், ஃபலம் தஜிது மா அன், உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டால், ஃபதயம்மமு சஈதன் தய்யிபன், நீங்கள் தூய்மையான மண்ணை தொட்டு தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப குளிப்பு கடமையான நிலையில் ஒருவர் இருந்தால் குளித்துக் கொள்வதற்கு பதிலாக அவருக்கு வந்து தயமும் என்ற அந்த கடமையை நிறைவேற்றி கொள்ளலாம் என்று அல்லாஹ் இங்கே அனுமதி தந்து விட்டான். அப்போ ஒருத்தர் நோயாளியா இருக்கிறாரு அல்லது ஒரு பயணத்துல இருக்கிறாரு. இந்த நிலையில அவருக்கு வந்து குளித்து கொள்வதற்கு தண்ணீர் இல்லாத ஒரு சிரமமான நிலை ஏற்பட்டால் அதற்கு பரிகாரமாக அல்லாஹ் தாலா உழு செய்து கொள்ள சொல்லி சொல்லவில்லை, தயமும் செய்து கொள்ளுமாறு சொல்கிறான். தூய்மையான மண்ணை தொட்டு முன்கையிலும் முகத்திலும் தடவுவதுதான் தயமும் என்பது. அப்ப இப்படி தயமும் செய்து கொள்ளுமாறு அல்லாஹ் சொல்வதனால தெளிவாக ஒருவர் நோயின் காரணமாக குளித்து கொண்டால் அந்த நோய் அதிகரித்து விடும், அல்லது அந்த நோய் தனக்கு தாக்கு பிடிக்க முடியாத நிலைக்கு பயங்கரமானதாக மாறிவிடும், இதன் மூலமாக தனக்கு மரணம் ஏற்படலாம் அல்லது நோய் கடுமையாகலாம் என்று ஒருவர் நினைத்தால் குளித்துக் கொள்வதற்கு பதிலாக தயமம் செய்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் தெளிவாக நமக்கு அனுமதியை தந்திருக்கிறார். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுமதித்து இருக்கிறார்கள். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுகை நடத்துறாங்க. ஆனா ஒரு மனிதர் தொழாமல் ஒதுங்கி இருக்கிறார். அன்ன ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ரஆ ரஜுலன் முஅ்தஸிலன், ஒரு மனிதர் தொழுகைக்கு கலந்து கொள்ளாமல் தனியாக வெளியே இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள். லம் யுஸல்லி ஃபில் கௌமி, அவர் சமூகத்தாருடன் சேர்ந்து தொழுகையில் கலந்து கொள்ளவில்லை. ரசூல் அவரிடம் கேட்கிறார்கள், யா ஃபுலான், ஏ மனிதரே, மா மனஅக அன் துஸல்லிய ஃபில் கௌமி, நீ இந்த கூட்டத்தோடு சேர்ந்து தொழாமல் இருப்பதற்கு உன்னை எது தடுத்தது என்று கேட்கிறார்கள். அந்த மனிதர் சொல்கிறார், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அஸாபத்தினி ஜனாபத்துன் வலா மாஅ, நான் குளிப்பு கடமையான ஒருவராக மாறிவிட்டேன், என்னிடம் தண்ணீர் இல்லை, அதனால் தான் நான் தொழாமல் தனித்திருந்தேன் என்று சொல்கிறார். அப்ப ரசூலா சொல்றாங்க, கால அலைக பிஸ்ஸஈதி ஃபஇன்னஹு யக்ஃபீக, உனக்கு இந்த மண் இருக்கிறதே அது உனக்கு போதுமானதாக இருக்குமே, அதை தொட்டு தயமம் செய்து கொள்ளலாமே என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியிலே 348வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப தொழுகையில ஒருத்தர் கலந்து கொள்ளாம இருக்கிறார், அவருக்கு குளிப்பு கடமான தண்ணீர் இல்லை. தண்ணீர் இல்லாத நிலையில அவர் என்ன செய்கிறார்? தொழாம இருந்தா சரியென்னு நினைக்கிறார். ஆனா ரசூல் என்ன சொல்றாங்க? இல்ல, நீங்க தண்ணீர் கிடைக்காவிட்டால் தூய்மையான மண்ணை தொட்டு கொண்டு தயமம் செய்து தொழுது கொள்ளுங்கள். குளிப்பு கடமைக்கு பரிகாரம் குளித்தல். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பதற்கு தடையாக ஏதாவது காரணம் வந்துவிட்டால் அதற்கு பரிகாரமாக, அதற்கு பகரமாக தயமம் செய்து கொள்ளலாம் என்பதை அனுமதித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதே போன்ற இன்னொரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல நடக்குது. இதை வந்து சஹீஹுல் புகாரியில 338வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜா ரஜுலுன் இலா உமர் இப்னுல் ஹத்தாப், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு மனிதர் வந்தார். ஃபகால, அவர் சொன்னார், இன்னி அஜ்னப்து ஃபலம் உசிபில் மா, நான் குளிப்பு கடமையானவனாக இருக்கிறேன், எனக்கு தண்ணீர் இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்துல வக்கால அம்மார் இப்னு யாசிரின் லி உமர் இப்னு அல் ஹத்தாப், அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சொன்னாங்க, அமா ததுகுரு அன்னா குன்னா ஃபி சஃபரின், உமர் அவர்களே உங்களுக்கு நினைவில்லையா, நாங்கள் ஒரு பயணத்திலே இருந்தோம், அனவ அந்த, நானும் நீங்களும் இருந்தோம், அம்மா அந்த ஃபலம் துசல்லி, குளிப்பு கடமையான நிலை வந்துச்சு, ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க, தொழாமல் இருந்தீர்கள். வ அம்மா அன ஃபதமஅத்து ஃபஸல்லைது, ஆனால் நானும் என்ன செய்தேன், மண்ணில் புரண்டு தொழுகையை நிறைவேற்றினேன். ஃபஸகர்து லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நினைவுபடுத்தினேன், இதை சொன்னேன், இது பற்றி விசாரித்தேன். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா, இன்னமா கான யக்ஃபீக பிஹாதா, உங்களுக்கு இது செய்தால் போதும் தானே என்று சொல்லி, ஃபவரபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகஃபைஹில் அர்ல, இரண்டு முன் கைகளை மண்ணில் தட்டி, வ நஃபஹ ஃபீஹிமா, அந்த ரெண்டு கைகளையும் ஊதிவிட்டு, சும்ம மஸஹ பிஹிமா வஜ்ஹு வ கஃபைஹு, பிறகு தன்னுடைய முகத்திலும் தன்னுடைய முன் கைகளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடவி கொண்டார்கள். இது போதும் என்று சொன்னார்கள் என்பது உங்களுக்கு நினைவில் இல்லையா என்று கேட்ட செய்தியை நாங்க பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தயமம் செய்யணும் என்றதும் சொல்லி கொடுக்குறாங்க. குளிப்பு கடமையான நிலையில தண்ணீர் கிடைக்காத நிலை ஏற்பட்டால் நீங்கள் தயமம் செய்து கொள்ளலாம் என்று இந்த செய்தியிலிருந்து விளங்குது. தண்ணீர் கிடைக்காதது மட்டுமில்ல தயமமுக்குரிய காரணம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்லும் போது ரெண்டு காரணத்தை சொல்றான். வ இன் குன்தும் மருலா, நீங்கள் நோயாளிகளாக இருந்தால், அவ் அலா சஃபரின், அல்லது பயணத்தில் இருந்தால். பயணத்தில் நாங்க இருக்கும்போது போற இடமெல்லாம் தண்ணீர் கிடைக்கக்கூடிய நிலை அந்த காலத்துல இருக்கல. இப்ப இந்த காலத்துல எங்கேயும் தண்ணீர் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது, தண்ணீரை வாங்க கூட முடியும். அந்த காலத்துல ஒரு பயணத்துல போனா பாலைவனத்துல எத்தனையோ மைல் தூரங்கள் சென்றால் தண்ணீர் எல்லாம் கிடைக்காத சூழ்நிலை, குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அப்படி இருக்கும்போது குளிப்பதற்காக இருக்கிற தண்ணியை பயன்படுத்த மாட்டாங்க. அதனால தண்ணீர் இல்லாத நிலை பயணத்தில் ஏற்பட்டால், அல்லது அல்லாஹ் என்ன சொல்றான், வ இன் குன்தும் மருவா, நீங்கள் நோயாளிகளாக இருந்தால், நோய் காரணமா குளிக்க முடியல, அதற்கு பகரமாக தயமம் செய்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், பயணத்துல தண்ணீர் இல்லாவிட்டாலும் நீங்கள் தயமம் செய்து கொள்ளலாம், நோய் காரணமாக இருந்தாலும் குளிப்பு கடமையானதற்கு பகரமாக தயமம் செய்து கொள்ளலாம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு நபித்தோழர் என்ன பண்றாரு என்று சொன்னா, அவர் வந்து தொழுகையில இமாம் ஜமாத்தே நடத்துறாரு. குளிப்பு கடமையான நிலையில அவர் தயமம் செய்து விட்டு அவருடைய தோழர்களுக்கு இமாம் ஜமாத்ல இமாமத் செய்யக்கூடிய நிலையில் அவர் இருந்தார் என்ற செய்தியை நாங்க அபூ தாவூதுல 334வது செய்தியா பார்க்கிறோம். எப்படி அந்த செய்தி வருதுன்னு சொன்னா, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால அவர் சொல்கிறார், இஹ்தலம்து ஃபீ லைலத்தின் பாரிதத்தின் ஃபீ கஸ்வதி தாத்தி ஸலாசிலி. நான் தாத்து சலாசில் என்று சொல்லக்கூடிய போர்க்களத்திலே ஒரு குளிர் நிறைந்த இரவிலே குளிப்பு கடமையான நிலைக்கு ஆகிவிட்டேன். ஃபஅஷ்ஃபக்து இனிகு தசல்து அன் அஹ்லிக, நான் குளித்து விட்டால் அழிந்து விடுவேனோ என்று நான் பயப்பட்டேன். ஃபதயம்மம்து, எனவே நான் தயமம் செய்து விட்டேன். சும்ம சல்லைது பி அஸ்ஹாபி ஸலாத்த சுப்ஹி, பிறகு என்னுடைய தோழர்களுக்கு நான் சுபஹ் தொழுகையை தொழுவித்தேன். ஃபதுகிர ஸாலிக லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிறகு இந்த விஷயம், இந்த சமாச்சாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, யா அம்ர், அம்ர் அவர்களே, ஸல்லைத பி அஸ்ஹாபிக வ அன்த ஜுனுபுன், நீங்கள் உங்களுடைய தோழர்களுக்கு நீங்கள் குளிப்பு கடமையான நிலையில் இருந்து தோழர்களுக்கு தொழுவித்தீர்களா என்று கேட்டார்கள். ஃபகுல்து, நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஸகர்து கௌலல்லாஹி தஆலா, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? வலா தக்துலு அன்ஃபுஸகும் இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள், அல்லாஹ் உங்கள் மீது கருணை உள்ளவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? அதனால ஃபதயம்மம்து, நான் தயமம் செய்தேன். ஃபவஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம் யகுல் ஷைஅன், இதை கேட்டு ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள், ஆனால் எனக்கு எதையும் சொல்லவில்லை. அதாவது ரசூலுல்லாஹ் அங்கீகரித்தார்கள் என்று அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இதிலிருந்து என்ன விளங்குது? குளிப்பு கடமையான நிலையில் ஒருவர் குளித்து கொண்டால் தனக்கு நோய் அதிகரித்து விடும் என்றால், அப்படி ஒரு அச்சம் ஏற்பட்டால், ஒரு சாதாரண இருமல் தும்மல் தடுமல் என்றதில்லை, கடுமையான ஒரு நோயா இருந்து இந்த நோய் இன்னும் கூடிரும், அல்லது சளி வருத்தமாவே இருக்குது. சில பேர் வந்து தொடர்ச்சியாக பீனஸ் நோயால் பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு இந்த காலை விடிய காலை நேரத்துல குளிப்பது என்பது அவர்களுடைய உடல் நிலைக்கு அது கேடு விளைவிப்பதாக அமையலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலோ, அல்லது குளிப்பதனால் ஒருத்தருக்கு வந்து ஆஸ்மா நோய் வந்துடும், அது அதிகரித்து விடும், மூச்சு திணறல் ஏற்பட்டு விடும், அந்த மாதிரி பயங்கரமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால், குளிப்பதற்கு முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தால் அதற்கு பதிலாக தயமம் செய்து கொள்ளலாம் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அங்கீகரித்திருக்கிறது. இந்த சலுகையை மனசாட்சியின் அடிப்படையில் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி குளிப்பு கடமையான நிலையில தயமம் செய்யக்கூடிய நிலைக்கு வந்தால் நாங்க தொழுறது மட்டுமில்லை, பிறருக்கும் தொழுவிக்கலாம் என்பதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருப்பதிலிருந்து நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எனவே அந்த சகோதரர் ஒரு சாதாரண தடுமலாக இருமலாக பார்க்காமல் தாங்கி பிடிக்க முடியாது. ஏன்னா இந்த செய்தியில கடைசியா சொன்ன அபூதாவுதுல வரக்கூடிய செய்தியில அந்த நபி தோழர் என்ன சொல்கிறார்? வலா தக்துலு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்கள் கொலை செய்து விடாதீர்கள். நான் அப்படி குளிச்சுட்டேன்டா என்னைய வந்து நான் கொலை செய்யற அளவுக்கு ஒரு பாவமா அது மாறிடும், அது தற்கொலையா போயிருமோ, என்ற உயிருக்கு ஆபத்தா வந்துருமோ என்ற நிலையில தான் நான் இப்படி செஞ்சேன் என்று தான் ரசூல் அங்கீகரிக்கிறாங்க. அந்த மாதிரி கடும் சிரமமான ஒரு சூழ்நிலையாக இருந்தால் அவர் குளிப்பதற்கு பதிலாக தயமம் செய்து கொண்டு தாராளமாக கடமையான தொழுகையை நிறைவேற்றலாம் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருப்பதிலிருந்தும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே அதை பார்த்து சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி மனசாட்சி அடிப்படையில அந்த விஷயங்களை தீர்மானித்துக் கொண்டு செய்து கொள்ள வேண்டும்.